யாரோ பாபராகி ஒருத்தர் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடாது. இதுல ஒரு அர்த்தம் என்ன தெரியுதா? லக்னாதிபதி ரெண்டாம் இடத்திலிருந்து குருவின் பார்வையில் இருந்தால் பலன்னு சொல்லப்படலை. லக்னாதிபதி சுபனாகி ரெண்டாம் இடத்துல இருந்தா தான் பலன்னு சொல்லப்பட்டிருக்கு. நான் அடிக்கடி சொல்றேன்னா, ரெண்டாம் அதிபதி பாபராக இருந்தால் அவர் அங்கேயே ஆட்சியாக இருக்கக்கூடாது. ரெண்டாம் இடத்துல எந்த பாபரும் இருக்கக்கூடாது. பாபர் என்பவர் யார்? சனி, செவ்வாய், ராகு என்கின்ற எந்த பாவரும் இருக்கக்கூடாதுன்றது இந்த இடத்துல மறைமுகமாக லக்னாதிபதி சுபனானால் இரண்டாம் இடத்துல இருக்கலாம்னு சொல்லப்படுகிறது. கரெக்டா வந்துருச்சா? இப்ப அந்த ஜோதிடத்துல எப்பவுமே அந்த லாட்டரல் திங்கிங், ஒன்று சொல்லப்பட்டால் அதில் இன்னொன்று மறைந்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்பவனே ஒரு உன்னதமான ஜோதிட திறமையாளனாக ஆகிறான் அப்படிங்கிறது தான் உண்மை. ரெண்டாவது ஐயா இன்னொன்று ரொம்ப எக்ஸலண்டா சொன்னாங்க, சரஸ்வதி யோகம்னு சொன்னாங்க. சரஸ்வதி இன்னொன்னு டக்குன்னு நமக்கு எந்த கிரகம் ஞாபகத்துக்கு வரும்? புதன். சரஸ்வதி யோகம்னாலே கல்வி யோகம்தான், பணக்காரன் ஆகிறத யோகம் இல்லை, அறிவான யோகம். படிப்பாளி, அறிவாளி, இப்படி எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம் இல்லையா? இதைத்தானங்க நான் சுபத்துவம்னு சொல்றேன்னு சந்திரசேகர்கிட்ட சொன்னேன். அவர் என்ன சொன்னார்னா, பாடல்ல குருவும் புதனும் சுக்கிரனும் சேர்ந்து கேந்திர கோணங்கள்ல இருந்தா அவன் சரஸ்வதி யோகம்னு. ஐயா இதைத்தான் நான் புதனோட சுபத்துவம்னு சொல்றேன், அவ்வளவுதான் வித்தியாசம். புரிஞ்சவங்களுக்கு புரியும். அவர் அந்த பாடலை ஒரு முழுமையாக சொன்னார். கேந்திர கோணங்களில் இருந்தால், அந்த இருந்தா, இந்த இருந்தா, எல்லாமே அது வழக்கமான பாடல்கள் தான். ஒரு பாடல்கள் என்பது என்றோ வாழ்ந்து மறைந்த ஒருவருடைய ஜாதகத்தில் இருந்த அமைப்பு, கிரக அமைப்பு. நம்முடைய முன்னோர்கள் அப்படித்தான். இந்த பாடல்லாம் படிச்சு தான் நம்ம ஜோசியராக இருக்கிறோம். அதனால வந்து நான் இன்னைக்கு சில விஷயங்களை விமர்சிக்கிறேன், தப்புன்னு சொல்றேன், உண்மைதான். தப்பு தப்புன்னு சொல்லலைன்னா அப்புறம் ஜோசியம் ஒரு மாதிரி ஆயிடும். உண்மையிலேயே ஜோதிடத்துல 95% குப்பை இருக்கு. ஆனா இப்போ ரெண்டு விஷயம் சொன்னார் பாருங்க, இந்த ரெண்டு விஷயமும் ரெண்டு பாடல்கள்லையும் அதை அப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். நான் அந்த சரஸ்வதி யோகம்ன்றதை இப்ப நான் சொன்ன உடனே உங்களுக்கு வேற மாதிரி புரிஞ்சிருக்கும். குருவும் புதனும் சுக்கிரனும் கேந்திர கோணங்களில் சேர்ந்திருக்கும் பொழுது அங்கே குருவானவர் உச்சமா? அங்கே குரு உச்சம் பெற்று நட்பு வீட்டில், அதாவது அங்கே குரு வலிமையாக இருந்து என்னுடைய சுபத்துவ கோட்பாட்டின் இரண்டாவது நாயகனாகிய குரு, முதல் நாயகன் பௌர்ணமி சந்திரன் தான். ஏன்னா சந்திர அதியோகத்தின் முழு தன்மைகளை உணர்ந்தவன் நான். அப்ப நான் சொல்ற சுபத்துவம் என்பதை எத்தனை எளிமையாக இந்த பழம் பாடல்கள்ல இருக்குதுன்றதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். புதன் சுக்கிரனோடும் குருவோடும் சேர்ந்திருக்கும் பொழுது சரஸ்வதி யோகம். அந்த சரஸ்வதி யோகம் என்ன செய்யும்? பெரிய கோடீஸ்வரனாக்கிடணும்னு அவர் சொல்லலை. சரஸ்வதி யோகம்ன்றது நல்ல அறிவான ஒருவனை கொண்டு வரும் அப்படிங்கிறதான் அர்த்தம். எந்த ஒரு புதன் வலுத்தவனோ பணக்காரன் ஆவதற்கான கிரக நிலைமைகள் என்பது வேறு.
அப்ப அறிவான அமைப்பிற்கு புதன் சுபத்துவமாக இருக்கணும். இன்றைக்கு அறிவால் புத்தியால் உலகை ஆளுபவன் இந்த புதன் என்கின்ற கிரகம் இல்லையா? அப்ப அம்சி ஐயா அந்த பழம்பெரும் பாடல் சமஸ்கிருதத்தில் இருக்கின்ற மூல பாடலை அப்படியே சொன்னார். இந்த கருத்துக்களைத்தான் நான் உள்வாங்கி என்னுடைய மிக நீண்ட கால 45 வருஷம் நான் பெருமையா சொல்லுவேன். ஏன்னா ஜோசியத்தை தவிர எனக்கு வேற எதுவும் தெரியாது. என்னுடைய மிக நீண்ட கால அனுபவத்தின் அடிப்படையில இந்த பாடல்களை புரிந்து கொள்ளாமல், இந்த பாடல்களை அறிந்து கொள்ளாமல், இப்படி புதன் சுபத்துவமாக இருந்தால் அவன் அறிவாளியாக இருக்கிறான். அறிவு என்பது வேறு, அனுபவம் என்பது வேறு. ஞானவானாக இருக்கிறான். புதன் சுபத்துவமாக இருக்கக்கூடிய ஒருவன், அதைத்தான் இங்க சரஸ்வதி யோகம்னு சொல்லியிருக்கு. பொதுவாகவே யோகத்தோட பேர்கள்லாம் நான் எந்த இடத்துலையும் சொன்னதே இல்லை, நல்லா தெரியும். நான் சொல்லக்கூடியது 4 அல்லது 5 யோகத்தை தான் சொல்லுவேன். தர்ம கர்மாதிபதி யோகம் என்கின்ற 9 10 பெருங்கோணம் பெருங்கேந்திரம் என்கின்ற தொடர்பு நல்லது ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வேலை அமைப்புகளுக்கு. அதனையடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சபூத கிரகங்களால் வரக்கூடியதுல கூட சசயோகத்தை விமர்சிக்கின்றவன் நான். சசயோகம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன். பழம்பெரும் பாடல்கள்ல சனி வளர்த்தால் அவன் அப்படிப்பட்ட கோடீஸ்வரன், இப்படிப்பட்ட மகாராஜன், அப்படி இப்படின்னு இருக்கும். அங்க பாத்தீங்கன்னா அந்த பாடல்கள்லயே அந்த எந்த அரசனை குறித்து ஒரு பாடலாக இருக்கிறதோ அந்த இடத்துல சனி உச்சம் பெற்ற அந்த அரசனுக்கு அந்த சனி 3 6 8 12 மறைஞ்சிருக்கும். இதைத்தான் நான் எளிமையா சொன்னேன். சனி வலுவே பெறக்கூடாது. அப்படி சனி வலு பெற்றால் 3 6 8 12 இருக்கணும். கேந்திர கோணங்கள்ல அவர் வலு பெற்றார் என்றால் சனி தசை வரும்போது சசயோகம் அவருடைய காரகத்துவங்களை தரும். அவருடைய காரகத்துவங்கள் காலை உடைக்கிறது, பிச்சை எடுக்கிறது. எந்த அமைப்புகள்ல எந்த இடங்கள்ல எப்படிப்பட்ட நிலைகள்ல அந்த பலன்கள் வரும் என்பதை ஒரு நிலையில் புரிந்து கொள்வது என்பதே பெரிய விஷயம். இன்றைக்கு குரு பெயர்ச்சி தற்செயலா நேற்றுக்கு ஒரு வீடியோ போட்டேன். குரு அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஒரு நல்ல வியூஸ் போயிருக்கு. குரு எப்போது கெடுப்பார் அப்படின்னு ஒன்று போட்டேன். ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி ஒரு கேள்வி வேற கேட்டிருந்தேன், இந்த பெண்ணிற்கு குருதசையில சுயபக்தியில என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு. ஒரு கடுமையான புத்திர சோகம், ஒரு 10 வயது குழந்தையை ஒரு 40 வயது தாய் குருதசை சுயபக்தியில இழக்கிறார். குரு எப்போது காரகத்துவங்களை கெடுப்பார் என்கின்ற அமைப்புல ஒரு சில அமைப்புகள்ல அது வந்து கடுமையான பலன்களை செய்தது. ஒரு இதையும் போட்டிருந்தேன். என்ன போட்டிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குரு பகவான் சனி செவ்வாய் ராகுவோடு சேர்ந்திருக்கும் பொழுது எத்தகைய புத்திர சோகத்தை, புத்திர விரயத்தை, புத்திர மன கஷ்டத்தை கொடுக்கிறார் என்பதை வந்து மிக தெளிவாக சொல்லியிருந்த ஒரு நிலையில இன்னைக்கு காலையில பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு காலையில பார்த்தா என்ன பாலாஜி, ஒன்னு கூப்பிட்டா வருவியோ? உட்காரு. ஆமா. ஆக இன்றைக்கு காலையில ஒரு எப்பவுமே வாழ்க்கையில சில பல தற்செயல் நிகழ்வுகள் ஏற்படும். தற்செயல் நிகழ்வுகள் எப்பவுமே ஏற்படும். நேற்று ஒரு நிலையில குரு பகவான் எப்போது கெடுப்பார் என்கின்ற வீடியோவை போட்ட நிலைமையில இன்னைக்கு காலையில ஒரு அப்பாயின்மெண்ட். பூரண சந்திரனாக பௌர்ணமி நிலவு உத்திராட நட்சத்திரத்துல, ஆடி உத்திராட நட்சத்திரத்துல தேய்பிரையே வராத பௌர்ணமி சந்திரன், தேய்பிரையே வராத பௌர்ணமி சந்திரன் கன்னியா லக்னத்திற்கு இன்றைக்கு காலையில பார்த்த அப்பாயின்மெண்ட். கன்னியா லக்னம் 11ல சூரியன் புதன், 5ல சந்திரன் குரு நீச்ச குரு, 8ல் செவ்வாய், 8ல செவ்வாய், 10ல சனி கேது, 4ல ராகு. இது அந்த ஜாதகத்துடைய கிரக அமைப்பு. பொதுவாகவே ஜோதிடத்துல பைத்தியம் பிடிச்சிட்டா ஜாதகம் ஏறிடும். காலைல பார்த்த ஜாதகத்தை ஓரளவுக்கு மனப்பாடமா சொல்றேன். ஆமா, கன்னியா லக்னத்திற்கு 5ல், ஏன்னா பார்த்தோன்னா பளிச்சுன்னு. நான் அடிக்கடி ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ல மாணவர்களுக்கு ஒன்று சொல்லுவேன், நெத்தி பொட்டில் அடிக்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் அதுல தெரியும், அதை முத சொல்லு ப்ரெடிக்ஷன்ல. எல்லா ஜோதிடர்களுக்கும் ஒரு வெற்றிகரமான ஜோதிடனாக இருக்கிறேன். குழப்பமான பாயிண்ட்டுகளை முதல்ல எடுக்கவே எடுக்காதீங்க. ஜாதகத்தை பார்த்தோன்னா ஒன்று தெளிவா சொல்லும், அப்படியே அப்படியே பேசும் கிரகம், அதை மட்டும் சொல்லு. தந்தைக்காக மகன் இன்றைக்கு காலையில பலன் கேட்கிறார். அருமையான யோக ஜாதகம். கன்னியா லக்னம், 5ல் நீச்ச குரு, பௌர்ணமி சந்திரன். நிஜமாகவே பௌர்ணமி தேய்பிரை ஆகலை, அதாவது ஆடி உத்திராடம் என்கின்ற அமைப்புல அவர் இருக்கிறார். நான் குருதசையில செவ்வாய் புக்தி இப்ப நடந்துகிட்டு இருக்கு. ஐயா வாங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க, உட்காருங்க. குருதசையில செவ்வாய் புக்தி நடந்துகிட்டு இருக்கு. 5ல் குருவும் சந்திரனும். இதை வந்து பிரமாதமா குருச்சந்திர யோகம், கஜகேசரி யோகம் அப்படின்லாம் ஒரு மாதிரியாக சிறப்பித்து சொல்லுகின்ற நிலையில நான் ஒரு நிலையில இதை சொன்னேன். அதீத சுபத்துவத்துல குரு இந்த இடத்தை கெடுப்பார்னு சொன்னேன். கேந்திர கோணங்களில் வலுத்து இருக்கக்கூடிய குரு, கேந்திர கோணங்கள் மட்டும் இல்லை, எந்த இடத்துல இருந்தாலும் இந்த இடத்துல குரு அதிவக்ரம் என்கின்ற நிலையை கன்னியா லக்னத்திற்கு 5ல் பௌர்ணமி சந்திரனோடு இணைந்திருக்கிறார். குருதசை செவ்வாய் புக்தி நடக்குது. எப்பா அதீத சுப எடுத்த உடனே ப்ரெடிக்ஷன் இன்னைக்கு காலையில சொன்னது. உங்க அப்பா ஜாதகம் யார் பேசுறீங்க, நீங்க தான் பேசுறீங்களா என்னாரான்னு கேட்கிறேன். இல்லை இல்லை, நான் வந்து அப்பாவை ஜாதகம் இது, நான் அவருடைய பையன் பேசுறேன். எனக்கு ஒரு சின்ன தயக்கம். அப்பாவா இருந்தா டக்குன்னு என்னப்பா பிள்ளையால மன கஷ்டமே பிள்ளையால, ஏன்னா நேற்று தான் அந்த வீடியோவை போட்டிருக்கோம். இது அதீத சுபத்துவம். எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் வார்த்தை சொல்றேன், குரு அதீத சுபத்துவமாக இருந்து குருதசை செவ்வாய் பக்தி நடந்துகிட்டு இருக்கு. உனக்கு உன் வயசு என்னப்பான்னு கேட்கிறேன். நான் 2001 குருஜி.
அப்படின்னு சொல்றாரு. என்ன, எதுக்காக, எப்படி ப்ரொடிக்ஷன் இப்படின்றதே தெரியலையே. சரி, டக்குன்னு வாய் வரைக்கும் அவர் அப்பாவா சம்பந்தப்பட்ட ஜாதகர் பேசியிருந்தா உங்களுக்கு இப்போ புத்திரதால பிரச்சனைகள் இருக்கு, புத்திர தோஷங்கள், புத்திர அமைப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்கலாமே. டக்குன்னு நான் அதை வேற மாதிரி சமாளிக்கிறேன். எப்பா அதீத சுபத்துவம் அப்படின்னு, குருஜி நான் உங்க ஸ்டூடெண்ட் குருஜி, 6 மாசமா நான் ஆன்லைன் கிளாஸ்ல இருக்கிறேன், எல்லாம் பேசுறாரு. பேசி முடிச்சோன்னு சொல்றேன், கடுமையான அதீத சுபத்துவத்துல 5ஆம் இடத்துல குரு இருக்கிறார். நிஜமான பௌர்ணமி திதியில இருக்கிறார். அதாவது 2.25 நாளும் பௌர்ணமி. தேய்பிரைக்கு தாண்டி குரு வந்துட்டா அதீத சுபத்துவம் அடிபட்டு போய்விடும். இங்கே உச்ச பௌர்ணமியில வளர்பிறை சதுர்த்தசி, அந்த பௌர்ணமிக்கு மிக நெருக்கமான அமைப்புல இவர் இருக்கிறார். அதை கவனிச்சுட்டு புள்ளையால வந்து பிரச்சனைகள் அப்படின்ற பிரச்சனைகள், புள்ளையால சோகம் அப்படிங்கிற அமைப்பு இருக்கேப்பா அப்படின்னு சொல்றேன். ஒரு நிமிடம் மௌனம். 5 நாட்களுக்கு முன்பு என்னுடைய 16 வயசு சகோதரி இறந்து போனா குருஜினார். அதுதான் அஸ்ட்ராலஜி, இதுதான் ஜோசியம். இந்த ஜோதிடம் என்னைக்கு உங்க கைக்கு வந்துருச்சோ உலகம் உங்க கையில வந்துருச்சு. இன்னைக்கு காலையில அப்பாயின்மெண்ட், நேற்று தான் அந்த